சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. நம்ம இன்னைக்கு ஜும்மாவுடைய நாளில் கடைசி நேரத்தை கூட நம்ம நெருங்கிட்டு இருக்கோம். எல்லா அமல்களையும் நீங்கள் இன்னைக்கு செஞ்சுருக்கலாம். ஆனால் நபி அவர்கள் நம்மளிடத்துல ரொம்ப குறிப்பாக சொன்ன ஒரு அமல் இருக்குது. அதை செய்யாமல் இந்த நாள் பரிபூரணமாகாது. அதனால அந்த அமலை செய்து நம்ம இந்த நாளை வந்து முடித்துக்கொள்வோம். இன்னைக்கு இந்த அமலை செய்யாதவங்க கடைசிக்கு நீங்கள் நாளைக்கு ஞாபகம் வந்தால் கூட நீங்கள் செய்து கொள்ளுங்க. ஏன்னா நம்ம இந்த அமலை செய்யாமல் ஒரு வாரத்தை விட்டு அடுத்த வாரம் கடக்கக்கூடாது. அதனால் ஜும்மாவுடைய நாள் இரவிலோ ஞாபகம் வரும்போதோ இதை நீங்கள் ஓதிக்கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த அமல் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளிடத்துல சொன்ன தரூதே இப்ராஹிம் ஓதுவது. நமக்கு சலவாத் ஓதணும்னு தெரியும். ஆனால் சலவாத்தில் எது ஓதணும்னா தரூதே இப்ராஹிம் ஓத சொல்லியிருக்காங்க. அந்த தரூதே இப்ராஹிமை நம்ம ஓதுறதே கிடையாது. என்ன பண்ணுறோம்னா நம்ம தொழுகையை தவிர மற்ற நேரங்களில் சின்ன சின்ன சலவாத்துகளை எடுத்து ஓதுறோம், சிறப்பான சலவாத்துகளை எடுத்து ஓதுறோம்னு சொல்லிட்டு தரூதே இப்ராஹிமை விட்டுறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட வந்து சலவாத் ஓதுங்கன்னு சொல்லும் போது சலவாத் எப்படி ஓதுறதுன்னு சஹாபாக்கள் கேட்டதற்கு தரூதே இப்ராஹிமை தான் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அதனால தரூதே இப்ராஹிமை விட சிறந்த சலவாத் வேற எதுவுமே இல்லை. இந்த நாட்களில் இதை ஓதிக்கொள்ளுங்க. குறைந்தது ஒரு பதினோரு முறையாவது தொழுகை இல்லாமல் தனியாக ஓதுங்க. அதாவது தொழுகை நேரத்தில் நம்ம அத்தையாத்தில் ஓதுறது மட்டும் இல்லாமல் தனிமையில் ஓதிக்கொள்ளுங்க அப்படிங்கிறோம். அதை வந்து நீங்கள் தொழுகை இருக்கிறவங்களோ இல்லாதவங்களோ, ஒழு இருக்கிறவங்களோ இல்லாதவங்களோ யார் வேணால் ஓதிக்கொள்ளலாம். இதை ஓதி நாம் இந்த ஜும்மாவை நிறைவு செய்தாதான் இந்த ஜும்மாவுடைய முழு நற்பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். அதனால இப்போது இந்த தரூதே இப்ராஹிமை என்னோடு சேர்ந்து நீங்கள் பதினோரு முறை கையோடு ஓதிக்கோங்க. ஏன்னா தனிமையில் நம்ம ஓதணும்னு நினைப்போம், மறந்து போயிடுவோம். இப்போதே நமக்கு நேரம் இல்லை. அதனால நம்ம சேர்ந்து ஓதிடலாம். எல்லாருக்குமே வந்து இந்த சலவாத்து தெரியும். நீங்கள் என்னோடு சேர்ந்து ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பின்னாடி கொஞ்சம் பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கும், ஏன்னா இங்கே பொங்கல் செலிப்ரேஷன்லாம் போயிட்டுருக்கு. அதை நீங்கள் பொருட்படுத்திக்காதீங்க. இப்போ ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்ஹம்துலில்லாஹ், நபியின் மீது நம்ம ஸலவாத்து கூறியிருக்கோம். இதனுடைய சிறப்பை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.